விஷ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் வழங்கும் சிகரம் தொடும் புறாக்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சி. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
இவை யாரது நாட்கள்? ஆவியானவர் நாட்கள். எப்படி நாட்கள்? கடைசி நாட்கள், கடைசி நாட்கள். இவை யாரது நாட்கள்? ஆவியானவர் நாட்கள். எப்படி நாட்கள்? கடைசி நாட்கள், கடைசி நாட்கள். அன்பு தணிவது ஆதாரம், கோபங்கள் சண்டைகள் ஆதாரம். அன்பு தணிவது ஆதாரம், கோபங்கள் சண்டைகள் ஆதாரம். தேசங்கள் ராஜ்யங்கள் யுத்தங்கள் நாசங்கள் ஆதாரம், ஆதாரம். தேசங்கள் ராஜ்யங்கள் யுத்தங்கள் நாசங்கள் ஆதாரம். இவை யாரது நாட்கள்? ஆவியானவர் நாட்கள். எப்படி நாட்கள்? கடைசி நாட்கள், கடைசி நாட்கள். பாவங்கள் பெருகுதல் மனக்கடினங்கள் ஆதாரம், பாவங்கள் பெருகுதல் ஆதாரம், மனக்கடினங்கள் ஆதாரம். சோதோம் கொமோராவின் நாட்களை காணுவதும் ஆதாரம், ஆதாரம். சோதோம் கொமோராவின் நாட்களை காணுவதும் ஆதாரம். இவை யாரது நாட்கள்? ஆவியானவர் நாட்கள். எப்படி நாட்கள்? கடைசி நாட்கள், கடைசி நாட்கள்.
இன்று வேதம் அறிவோம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வேதம் அறிவோம் பகுதியில் வேதத்தில் காணும் தாவரங்கள், பறவைகள், விலங்குகள், இடங்களை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது நலதம் என்ற பரிமள தைலத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நலதம் ஆங்கிலத்தில் ஸ்பைக்நாட் நாட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நலதம் மிக விலை உயர்ந்ததாகவும் மிகவும் நறுமணமிக்க ஒரு திரவியமாக இருக்கிறது. இது ஏன் இவ்வளவு விலை உயர்ந்தது என்று பார்க்கும்பொழுது, இது மலைப்பகுதியில் மாத்திரமே வளரக்கூடிய ஒரு தாவரமாக இருக்கிறது. மலையில் மூவாயிரம் மீட்டர் முதல் ஐயாயிரம் மீட்டர் உயரத்தில் உள்ள இடத்தில் மாத்திரமே இந்த தாவரம் வளரக்கூடிய தன்மை உடையது. இதனுடைய பூக்கள் ஊதா நிறத்தில் மிகவும் அழகாக ஒரு ஐந்து சென்டிமீட்டர் அளவிலான சின்ன சின்ன பூக்களாக இது இருக்கும். இந்த பூக்கள் மூலிகையாக பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய வேர் சிறப்பம்சம் மிக்கது. ஏனென்றால் இந்த வேரை ஆன்டிபயாட்டிக் ஏஜென்ட்டாக இது எடுத்து பயன்படுத்துகிறார்கள். ஏன் என்று பார்க்கும் பொழுது நுண்ணுயிர்களை வளரவிடாமல் தடுப்பதற்கும் இது உதவியாக இருக்கிறது. மனநோய் உள்ளவர்களுக்கும் தலைமுடி வளர்ப்பதற்கு ஏதுவான சிகிச்சைகளில் இது பயன்படுத்தப்படுகிறது. யூதர்களுடைய வாழ்க்கை முறையில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய மத ரீதியான சடங்குகளிலும் மரித்தவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு மணப்பெண்களை அலங்கரிப்பதற்கும் இந்த நலதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தாய் வீட்டு சீதனமாக இந்த நலதம் பெண்களுக்கு கொடுத்து அனுப்புவார்கள். அதே போல தங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் ஒரு மருத்துவ குணத்துக்காக இதை எடுத்து பயன்படுத்தியிருக்கிறார்கள். சரி, நம்ம நலதத்தை குறித்து யார் பயன்படுத்தினாங்க, அது எப்படி வளர்ந்தது, இப்படிலாம் குறித்து நம்ம பார்த்தோம். வேதத்தில் நலதம் எங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு, என்ன தன்மையில் அது பயன்படுத்தப்பட்டிருக்குது என்று பார்ப்போம். யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் மூன்று. அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நலதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலை மயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது.
எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது! ஒரு ஆண்டுக்குரிய வருமானத்தை கொண்டுதான் அந்த நலதத்தை வாங்க முடியுமா? அவ்வளவு விலை உயர்ந்த தைலத்தை கொண்டு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பாதத்தில் அவர் ஊற்றியிருக்கிறார். அதே போல உன்னத பாட்டில் நான்காவது அதிகாரத்தில் வசனம் பன்னிரெண்டிலிருந்து பதினான்கு வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். உன் தோட்டம் மாதளச் செடிகளும் அருமையான கனி மரங்களும் மருந்தொன்றிய செடிகளும் நலதம் செடிகளும் நலதமும் குங்குமமும் வசம்பும் லவங்கமும் சகலவித தூப வர்க்க மரங்களும் வெள்ளை போல செடிகளும் சந்தன விருட்சங்களும் சகலவித கந்த வர்க்க செடிகளும் உள்ள சிங்கார வனமாய் இருக்கிறது. ஒரு மணவாளன் ஒரு மணவாட்டியை வர்ணிக்கும் பொழுது மறைக்கப்பட்ட தோட்டம் என்று சொல்லுகிறார். அந்த தோட்டத்தில் பல கனி செடிகளையும் பார்க்கிறோம், நலத செடியும் பார்க்கிறோம், நலதம் அந்த பரிமள தைலத்தை குறித்தும் நாம் பார்க்கிறோம். எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு பெண் கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு மணவாட்டி எப்படி வந்து ஒரு வாசனை மிக்கவளாய் இந்த உலக தோட்டத்தில் அவள் இருக்க வேண்டும் என்பதையும் இங்க ஒரு மணவாளன் வர்ணித்து கூறுவதாக நாம் பார்க்கிறோம். இந்த நலதம் என்று நாம் ஒவ்வொரு முறையும் நினைக்கும் பொழுதெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக செய்த அந்த தியாகத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பார்வையில் நாம் விலை உயர்ந்த ஆத்துமாக்கள். அதே போல நம் அவருக்காக வாசனை வீசுவதற்காகவே அவருடைய ரத்தத்தினால நம்மளை பிரிச்செடுத்திருக்கிறாரு. அதே போல நாமும் கர்த்தருக்கென்று வாழும் பொழுது அவருக்கு வாசனை வீசுகிற ஒரு ஆத்துமாக்களாக, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இந்த பூமியில் அனுதினமும் நாம் வாழ வேண்டும் என்பதை இந்த நலதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.
சிகரம் தொடும் புறாக்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் டாக்டர் ஜெயராணி காமராஜியர். பெண்கள் குறிப்பாக ஒரு அறுபது வயது ஆயிடுச்சுன்னா எல்லா பெண்களும் சொல்கிறதான், முட்டி வலிக்குது, நடக்க முடியல, கொஞ்சம் தூரம் நடந்தோடனே கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிற பெண்களின் எண்ணிக்கை மிக அதிகம். நாற்பத்தைந்து வயதுலேருந்தே நிறைய பெண்கள் சொல்கிற விஷயம், அப்பா ரொம்ப நூறு நடந்தால் கால் வலிக்குது, படியில் இறங்க முடியல, இந்த மாதிரி சொல்கிற பெண்களின் எண்ணிக்கை அதிகம். இன்னும் அதிகமாக பார்த்தீங்கன்னா முட்டியை சுற்றி வீக்கம், முட்டியில் மட்டும் வீக்கம் இருக்குது டாக்டர் அப்படி சொல்லி வருகிற ஒரு ஐம்பது வயதை கடந்த பெண்களின் எண்ணிக்கை அதிகம். ஸோ பெண்களை பாதிக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனை, குறிப்பாக ஒரு மிடில் ஏஜ் கிராஸ் ஆகிட்டா எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை முட்டியில் இருக்கிற வலிகள். இந்த முட்டியில் இருக்க வலிகள் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வயது கூட கூட எந்த ஒரு சிஸ்டத்துலேயும் ஒரு தேய்மானம் ஏற்படும். நம்ம முட்டிங்கிறது ஒரு மெஷின் மாதிரி. இந்த மெஷினில் கார்டிலேஜ் இருக்கிறது, ஒரு சப்போர்ட்டிவ் மசில் சிஸ்டம் இருக்கிறது, இதில் லூப்ரிகேஷன் ஆயில் இருக்குது. இவை அனைத்தும் வயதாகும்போது குறைவாவதுனால ஃப்ரிக்ஷன் அதிகமாக ஏற்பட்டு எலும்புகள் தேய்மானமாகி அந்த கார்டிலேஜ், அதை சுற்றியுள்ள சப்போர்ட்டிவ் மெனிஸ்கஸ், அதில் இருக்கிற ஆயில், இது எல்லாம் குறைவாகி அந்த மெஷினான முட்டி தேய்மானத்தினால பாதிக்கப்படுகிறது. ஸோ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற நீ ஜாயிண்டில் ஏற்படுற பிரச்சனை தான் தற்காலத்தில் அதிகமான முட்டி வலியை உருவாக்குவது. மற்றும் அடுத்த சில பெண்களை பார்த்தீங்கன்னா உடல் பருமனாக இருப்பாங்க. அப்போ அந்த உடல் பருமனை தாங்கிறதே அந்த முட்டி தான். உடல் பருமன் அதிகமானவங்களுக்கு வருகிறது, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு நிறைய வருகிறது. ஏன்னா இதில் ஏற்படுற டீஜென்ரேஷன் சர்க்கரை வியாதியானவங்களுக்கு ரொம்ப அதிகம், சீக்கிரமாகவே வந்துடும். உடலை பலகீனப்படுத்துகிற வியாதிகள் இருக்கிறவர்களுக்கு முட்டியில் தேய்மானமும் அதிகமாகும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோன்னா, நமக்கு நிறைய கால்சியம் தேவை. இந்த கால்சியம் குறைபாடுகள் ஒரு முக்கியமான காரணம். Calcium, magnesium, vitamin D three, potassium இந்த நான்கும் சீரான அளவில் இருந்தால் முட்டியில் தேய்மானங்கள் குறைவாகும். முக்கியமான தேவை முட்டு பயிற்சி, உடற்பயிற்சி. எந்த ஒரு மெஷினையும் ப்ராப்பராக ஆயில் போட்டு ப்ராப்பராக எக்ஸசைஸ் கொடுக்கணும். அதே மாதிரி முட்டிக்கு நீங்கள் ப்ராப்பரான எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த தேய்மானத்தை குறைக்க முடியும். சரியான ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ்னால் வாக்கிங் தான். நீங்கள் வாக்கிங் செய்யும் பொழுது ஹார்ட்டுக்கும் நல்லது, எடையும் குறைவாகும், முட்டி தேய்மானமும் குறைவாகும். நிறைய பேர் முட்டி மடக்கி மடக்கி வேலை செய்கிறவங்களுக்கு இந்த தேய்மானங்கள் அதிகமாகிறது. ஸோ உங்கள் வேலை பார்க்குற நிலைகளை பொறுத்து உங்களோட முட்டிக்கான பயிற்சிகளை நீங்கள் அதிகப்படுத்தணும். முட்டியை பலப்படுத்துகிற உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளுங்க. நான் இப்போ சொன்னேன் கால்சியம். கால்சியம் எதில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். பால், கீரை மற்றும் நல்ல கேழ்வரகு. வெயிலில் காமிக்கும் போது விட்டமின் டி த்ரீ வரும். நல்ல ஆயில், அது எஸ்பெஷலி சீ ஃபுட், ஃபிஷ்லலாம் நிறைய கால்சியம் இருக்கிறது. பொட்டாசியம் பனானா, நம்மளோட டொமேட்டோ, இதுலலாம் நிறைய இருக்குது. ஆரஞ்சஸ், ஃப்ரூட்ஸ், இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கீரை, காய்கறிகள், பால் வகைகளை உணவுகளில் பழக்கமாக சேர்த்துக்கொள்ளுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய வாழ்க்கை முறைகளில் மாற்றங்கள். நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்து முட்டிக்கு வேலை கொடுக்கலன்னா முட்டி லாக் ஆகிக்கும். ஸோ எழும்பி உடற்பயிற்சிகள், எளிமையான பயிற்சிகளை செய்யுங்க. முட்டி தேய்மானம் இருக்கிறவங்க, குடும்பத்தில் நிறைய பேர் இருக்கிறவங்க, பாட்டி இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு இருக்குன்னு சொன்னால் இப்பொழுதுலேருந்தே முட்டிக்கு பலப்படுத்துகிற ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அது தவிர சின்ன சின்ன இன்ஜுரிஸ் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. எங்கேயா போய் தடுக்கி விடுகிறீங்க, எங்கேயா படி இறங்கவும் உங்கள் கால் மடக்குது, அப்போல்லாம் வந்து சின்ன சின்ன டேர் உள்ளே ஏற்படும். அந்த டேர்ஸும் கூட தேய்மானங்களை அதிகப்படுத்தும். சின்ன ஒரு டேர் இருந்தால் கூட அதற்கு முறையான ஓய்வு, முறையான மருந்துகள், மாத்திரைகள், ரெஸ்ட் கொடுங்க. நீ பெயின் இருக்கும் பொழுது தேவையில்லாமல் உடற்பயிற்சி பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தில் நீக்கு ரெஸ்ட் கொடுங்க. என்ன காரணத்தினால் வருகிறது என்பதை பரிசோதிங்க. டீஜென்ரேஷன்னா அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆனால் அதை லேட்டாக வருவதற்கு உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்க முறைகள், வாழ்க்கை முறைகள் முக்கியம். ஒருவேளை நீ ஜாயிண்ட் ரொம்ப தேய்மானம் ஆயிடுச்சுன்னா இதற்கு முக்கியமான பல அறுவை சிகிச்சைகளும் இருக்கிறது. ஆனால் இவை அனைத்துமே கடைசியாக வைங்க.
ஃபிசியோதெரப்பி, உணவு பழக்க வழக்க முறைகள், உடல் எடை குறைவு மற்றும் முறையான வாழ்க்கை முறை, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தேவைப்பட்ட சப்ளிமெண்ட்ஸ், கால்சியம், விட்டமின், மெக்னீசியம் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக முடியாத நிலையில் இதற்கான நவீன சிகிச்சை முறைகள் ஸ்டெம் செல் தெரப்பி சொல்கிறோம். இந்த டீஜென்ரேஷனான செல்ஸை புதிதாக்கி அதனை உருவாக்கி அதில் இருக்கிற தேய்மானங்களை மாற்றுகிற ஒரு வழி மருந்து தான் தற்காலத்தில் நீ ஜாயிண்டில் போடுகிற முக்கியமான ஸ்டெம் செல். இந்த மீசன்கைமல் ஸ்டெம் செல் என்பது டீஜென்ரேஷனான டிஷ்யூஸை மாற்றி செயல்பாடை அதிகப்படுத்துகிறது. சின்ன வயதிலிருந்தே முட்டியை பலப்படுத்துகிற உடற்பயிற்சிகள், உடல் எடை குறைவு, ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்க முறைகள், நல்ல ஒரு சப்ளிமெண்டேஷன் கால்சியம், தேவைப்பட்ட வியாதி இருக்கிறவர்கள் இதற்கான வழிமுறைகள், இவற்றை சீராக கவனிச்சிங்கன்னா முட்டி வலி வலி வருவதை தடுக்க முடியும், முட்டியோட தேய்மானத்தை குறைக்க முடியும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும்.
இந்த நாளின் சுகவாழ்வு துளிர்க்கட்டும் பகுதி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இப்பொழுதும் முட்டு வலியினால் கஷ்டப்படுகிறவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையிலும் கர்த்தாவே, நாங்கள் முட்டு வலியினால் கஷ்டப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பலனை அவர்களுக்கு நீர் தர வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை சுகப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிறவர் நீர் கர்த்தாவே. இந்த வேளையில் அற்புதத்தை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய கால்களையும் நீர் மான்கால்களைப் போல மாற்ற வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். புது பலன் பெற்றவர்களாக உமக்கு சாட்சியாய் ஜீவிக்க ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு இந்த வேளையிலே அற்புத சுகத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற இந்நிகழ்ச்சியிலே வேதாகம பெண்களை குறித்த செய்தியினை பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ராகேலை குறித்து அறிந்து கொள்வோம். ராகேலை குறித்து ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வரையிலும், ரூத் நான்கு பதினொன்றிலும், எரேமியா முப்பத்தி ஒன்று பதினைந்திலும், மத்தேயு ரெண்டு பதினெட்டிலும் ராகேலை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. ராகேல் என்ற பெயர் வேதாகமத்தில் நாற்பத்தி ஏழு முறை சொல்லப்பட்டிருக்கிறது. ராகேல் என்றால் செம்மறி ஆடு என்றும் பெண் ஆடு என்றும் அர்த்தம். முதலாவது பெயர் காரணம். முதல் முதலாக வேதாகமத்தில் தேவனுடைய சிருஷ்டிப்பில் ஒன்றை தன் பெயராக கொண்டவள். ராகேலின் தகப்பன் ஆட்டு மந்தைகளை உடையவனானதால் தன் இளைய மகளுக்கு அப்பெயரை சூட்டியிருக்கலாம்.
ராகேலிடம் செம்மறியாட்டின் குணத்தை கண்டிருக்கலாம். ஆடுகளை பற்றி வேதத்தில் பார்த்தால் ஆடுகளுக்கு தனி கவனம் தேவை, ஆடுகளுக்கு தனி பாதுகாப்பு தேவை. தொலைந்து போன ஆடுகள் தானாகவே தொழுவத்திற்கு வந்து சேர முடியாது. மேய்ப்பன் போய் தேடி கண்டு பிடித்து கொண்டு வர வேண்டும். எதிரிகளோடு சண்டையிட்டு தங்களை பாதுகாத்து கொள்ள முடியாது. ஆனால் மேய்ப்பனின் சத்தம் கேட்டு மேய்ப்பனை பின்பற்றும் திறமை கொண்டது. அந்நாட்களில் ஆடுகளே குடும்பத்தின் சொத்தாக செல்வமாக இருந்தது. ஆடுகள் மிகவும் மென்மையான குணங்கள் உடையவை. அதனால் தான் இளைய மகளுக்கு அப்பெயரை சூட்டியிருக்கலாம். பிறந்த செம்மறி ஆட்டுக்குட்டி எத்தனை அழகாக இருக்கும். ஆதியாகமம் இருபத்தொன்பது பதினேழிலே ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாயிருந்தாள் என்று கூறுகிறது. ஆடு மானை போல துள்ளி ஓடும், மேய்ப்பனின் குரல் கேட்டு நடக்கும். இதில் ஏதாவது ஒன்றை லாபான் தன் இளைய மகள் ராகேலிடம் கண்டிருக்கலாம். ஒரு குடும்பத்தின் இரு சகோதரிகளின் திருமண கதை அவர்களுடைய ஊராகிய ஆரோனோடு சம்பந்தப்பட்டுள்ளது. லேயாளை குறித்து சில வாரங்களுக்கு முன்பு அறிந்து கொண்டோம். இன்று ராகேலை குறித்து அறிந்து கொள்வோம். இரண்டாவது, ராகேலது குடும்ப உறவு. பெத்துவேலின் மகனும் ரெபெக்காளின் சகோதரனுமான லாபானின் இரண்டாவது மகள் இந்த ராகேல். ராகேலது அத்தை மகனும் முறை பையனுமான யாக்கோபின் இரண்டாவது மனைவி ராகேல். யோசேப்பு, பென்யமீன் என்ற இரு மகன்களை பெற்றெடுத்தவள். தன் வாழ்க்கையை தன் சகோதரி லேயாளோடு பகிர்ந்து கொண்டவள். மூன்றாவது, அவளது அழகு. தனது அத்தை ரெபெக்காளைப் போன்று அழகுடையவள் ராகேல். அவளது இயற்கை அழகும் கவர்ச்சியும் முதல் பார்வையிலேயே யாக்கோபு அவளை நேசிக்க வைத்தது. ஆதியாகமம் இருபத்தேழு பதினேழிலே அவள் ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாய் இருந்தாள் என்று கூறுகிறது. உருவ அமைப்பு அழகானது, பார்வைக்கு அழகானவள் என்று வேதம் கூறுகிறது. புற அழகை மனிதன் பார்ப்பான், அக அழகை தேவன் பார்ப்பார். நான்காவது, அவளது கடின உழைப்பு. ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது ஆறிலே ராகேல் தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தாள் என்றும் ஓட்டிக்கொண்டு வந்தாள் என்றும் கூறுகிறது. ஆடுகளுக்கு கிணற்றில் தண்ணீர் இறைத்து தண்ணீர் காட்டுவாள். யாக்கோபை பற்றி அறிந்தவுடன் அச்செய்தியை தகப்பனுக்கு அறிவிக்க ஓடினாள் என்று ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு கூறுகிறது. ஆதியாகமம் இருபத்தொன்று பதிமூன்றில் அவள் ஓடிப்போய் தகப்பனுக்கு அறிவித்தாள் என்று கூறுகிறது. ஐந்தாவது, அவளது வாழ்வில் தெய்வீக வழி நடத்துதல். வழக்கமாக சாயங்கால வேளையில் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்ட வேண்டும். யாக்கோபு கிணற்றருகே வந்தபோது ராகேலும் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்ட கிணற்றருகே வந்தாள். இந்த சந்திப்பு எதிர்பாராத ஒன்று, தேவனால் நிகழ்ந்தது. தேவன் இந்த சந்திப்பை முன் குறித்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் நேரிடும் சாதாரணமான சிறு சம்பவங்கள் கூட தெய்வீக திட்டத்தை சார்ந்து நம்மை வழி நடத்துகின்றது. நாம் எடுத்து வைக்கும் அடிகள் ஒவ்வொன்றும் தேவ கட்டளையின்படி சித்தத்தின்படி இருந்தால் அது நம்மை உயர்ந்த விளைவுகளுக்கு நேராய் வழி நடத்தும். யாக்கோபு ராகேலின் இந்த சந்திப்பு சற்றும் எதிர்பாராதது. அதுபோலத்தான் ஆபிரகாமின் வேலையாள் எலியேசர் ரெபெக்காளை சந்தித்ததும்.
இதனை மனித மனம் முன்கூட்டியே அறிய முடியாது. ராகேலின் அழகிய முகத்தையும் உருவையும் கண்ட அவன் அவள் தன் மாமன் மகள் என்று அறிந்தவுடன் அவளை முத்தமிட்டு அழுதான். கிழக்கத்திய நாட்டு முறைப்படி முத்தமிடுவது தங்கள் அன்பை வெளிப்படுத்தி வரவேற்பது ஆகும். கர்த்தர் யாக்கோபை அவன் தாயாருடைய சகோதரனது ஊருக்கு அழைத்து வந்ததால் சந்தோஷத்தால் அழுதிருக்கலாம். ராகேல் ஓடிப்போய் தன் தகப்பனுக்கு அறிவித்தாள். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதிமூன்றில் லாபான் எதிர்கொண்டோடி அவனை கட்டிக்கொண்டு முத்தம் செய்து தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான் என்று கூறுகிறது. ஆறாவதாக அவள் ஆழமாய் நேசிக்கப்பட்டாள். பார்த்தவுடன் ராகேலை நேசிக்க ஆரம்பித்தவன் அவளை தன் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு ஆண்டுகள் கஷ்டப்பட்டு வேலை செய்து காத்திருந்தான். இவர்களது காதல் நமக்கு பொறுமையையும் ஆழ்ந்த அன்பையும் காத்திருத்தலையும் கற்றுத்தருகிறது. யாக்கோபு தான் விரும்பிய ராகேலுக்காக பதினான்கு வருடங்கள் காத்திருந்தான். ராகேலும் காத்திருந்தாள். நீதிமொழிகள் பதிமூன்று பனிரெண்டிலே நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போலிருக்கும் என்று கூறுகிறது. ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு பெண்கள் தங்கள் வாழ்க்கையை இழந்து போகக்கூடாது. உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் பாதிப்பு பெண்களுக்குத்தான் அதிகம் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பாதிப்பு சரி செய்ய முடியாதது. ஆத்திரப்பட்டு அவசரப்படும் பெண்களே ஜாக்கிரதையாக முன் எச்சரிக்கையாக இருங்கள். உண்மையான அன்பு காத்திருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது இருபதில் அந்தப்படியே யாக்கோபு ராகேலுக்காக ஏழு வருஷம் வேலை செய்தான். அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருடங்கள் அவனுக்கு கொஞ்ச நாட்களாக தோன்றினது என்று வேதம் கூறுகிறது. ராகேலின் மேல் இருந்த அன்பினால் ஏழு வருஷங்கள் யாக்கோபிற்கு கொஞ்ச நாட்களாக தோன்றியது. முதல் ஏழு வருடங்கள் வேலை செய்து லேயாளை கொடுத்து யாக்கோபு ஏமாற்றப்பட்டான். ராகேலை அதிகம் நேசித்ததால் மற்றுமொரு ஏழு வருடங்கள் வேலை செய்ய ஒத்துக்கொண்டான். அந்நாட்கள் அவனுக்கு கொஞ்ச நாட்களாய் தோன்றியது. ராகேல் யாக்கோபினால் ஆழமாய் நேசிக்கப்பட்டாள். இருவரும் தங்கள் நாளுக்காக காத்திருந்தனர். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது முப்பதில் லேயாளை பார்க்கிலும் ராகேலை அவன் அதிகமாய் நேசித்து பின்னும் ஏழு வருடம் அவனிடத்தில் சேவித்தான். ராகேல் நேசிக்கப்பட்டாள். தேவாதி தேவனும் அவ்வண்ணமாக நம்மை நேசிக்கிறார். அவரும் பொறுமையாக நமக்காக காத்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பதிலுக்கு நாம் அவரை நேசிக்க வேண்டும். அவர் பாதத்தில் காத்திருந்து வேண்டியதை இலவசமாய் நாம் பெற்றுக்கொள்ளலாம். நன்றியோடு உன்னை அர்ப்பணித்துக்கொள். நீ நேசிக்கப்பட்டாய் என்பதை அறிந்து உன் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்திடு. யாக்கோபின் இதயத்தில் ராகேலுக்கு மாத்திரமே இடம் இருந்தது. உண்மையில் தெரிந்தெடுப்பு என்பது யாக்கோபுனுடையது அல்ல, தெரிந்தெடுப்பது தேவனுடையது. யாக்கோபின் முதல் மனைவியாக தேவன் லேயாளை தெரிந்தெடுத்திருந்தார். ராகேலை மணம் முடிக்கும்போது யாக்கோபு ஏற்கனவே லேயாளின் புருஷனாயிருந்ததினால் ராகேலுக்கு பாதி யாக்கோபுதான் கிடைத்திருப்பான்.
யாக்கோபின் வீட்டுச் சாவி லேயாள் வைத்திருந்தாள் என்றால் அவன் இதயச் சாவி ராகேல் கையில் இருந்தது என்பது பொருத்தமானது. லேயாள் பெற்ற ஆறு பிள்ளைகளை விட ராகேல் பெற்ற இரு பிள்ளைகளை யாக்கோபு அதிகம் நேசித்தான். ராகேல் மேல் யாக்கோபு வைத்திருந்த அன்பு வேதாகமத்தில் உள்ள எல்லா ஆண்களின் அன்பை விட உயர்ந்தது. ஆனால் ராகேல் யாக்கோபை அதிகம் நேசித்தாள் என்பதற்கு வேதாகமத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. எந்த சூழ்நிலைகளிலும் தன் உணர்வுகளை அடக்கிக் கொள்ளும் குணமுடையவளாய் இருந்திருக்க வேண்டும். தன் சகோதரி லேயாள் யாக்கோபின் முதன் மனைவி சாலத்தை எடுத்துக்கொண்ட போதும் அவள் எந்த எதிர்ப்பும் தெரிவித்ததாக சொல்லப்படவில்லை. ஏழாவது அவளது ஏமாற்றம். ராகேல் யாக்கோபை முதலில் கண்டவள், பெற்றோருக்கு உடனே அறிவித்தவள். தனக்காக ஏழு ஆண்டுகள் வேலை செய்தவனை தனக்கு பதிலாக தன் அக்காளுக்கு கொடுக்கப்பட்டது ராகேலுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். இந்த ஏமாற்றுதல் மூலம் லாபான் யாக்கோபை ஏமாற்றினான். இதில் லேயாளுக்கும் ராகேலுக்கும் பங்கு இருந்திருக்கும். ராகேலது அழகை குறித்து சொல்லும் வேதாகமம் லேயாளது அழகை குறித்து எதுவும் சொல்லவில்லை. கூச்சப்பார்வை என்று சொல்லப்பட்டிருப்பதால் லேயாளுக்கு வெளிச்சத்தை பார்ப்பது கடினமாய் இருந்திருக்கலாம். பிறரை கவர்ந்திருக்கும் அழகு இல்லாதவளாய் இருந்திருக்கலாம். எனவே அழகற்ற மூத்த மகளை லாபான் தந்திரமாக யாக்கோபின் மனைவியாக்கினான். ராகேலை எதிர்பார்த்து காத்திருந்த யாக்கோபு அவள் லேயாள் என்று அறிந்த பொழுது அவன் உள்ளம் என்ன பாடுபட்டிருக்கும். லேயாள் தனது தகப்பனது ஏமாற்றுதல் மூலம் தன் பங்கை ராகேலது திருமண வாழ்வையும் காலத்தையும் பிற ஆசீர்வாதங்களையும் தான் பற்றி கொண்டாள். ஏசா என்று நம்பி யாக்கோபை ஈசாக்கு ஆசீர்வதித்தான். ஏசா போல நடித்து பார்வையிழந்த தன் தகப்பனை நம்ப வைத்து ஏசாவின் ஆசீர்வாதங்களை யாக்கோபு பற்றி கொண்டான். தற்பொழுது ராகேலுக்காக காத்திருந்த யாக்கோபுக்கு லேயாள் கொடுக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டான். கலாத்தியர் ஆறு ஏழு மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று கூறுகிறது. அன்று தந்தையை ஏமாற்றினான், ஆசீர்வாதத்தை பெற்றான். இன்று அதன்படி நிகழ்ந்த சம்பவம் இது. மூத்தவள் இருக்கும்போது இளையவளை கொடுப்பது இவ்விடத்து வழக்கமல்ல என்றான் லாபான். அதனை லேயாளை கொடுக்கும் முன் சொல்லியிருக்கலாம். ஏழு வருடங்கள் வேலை செய்த பொழுது சொல்லியிருக்கலாம். அப்பொழுதும் சொல்லவில்லை. யாக்கோபோடு ராகேலும் ஏமாற்றப்பட்டாள். மற்றுமொரு ஏழு வருடங்கள் காத்திருக்க நேர்ந்தது. அதற்குள்ளாக லேயாள் அநேக பிள்ளைகளை பெற்றெடுத்திருந்தாள். இன்று நாம் ராகேலை குறித்து அவளது பெயரின் காரணத்தையும் குடும்ப உறவுகளையும் அழகு, கடின உழைப்பு, அவளது வாழ்வில் தெய்வீக வழி நடத்துதல், அவள் யாக்கோபால் ஆழமாய் நேசிக்கப்பட்டவள், அவளது ஏமாற்றம் என்ற ஏழு குறிப்புகளை பார்த்தோம். மேலும் ராகேலை குறித்து அறிந்து கொள்ள காத்திருங்கள். நம்பிக்கை டிவியில் வரும் வியாழனன்று இரவு எட்டு மணிக்கு நாம் ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, ராகேலை குறித்து அறிந்து கொள்ள தேவரீர் கொடுத்த தருணங்களுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாம் எத்தனை அழகுள்ளவராயினும், நாம் ஒருவரை ஒருவர் எவ்வளவு நேசித்தாலும் தெய்வீக வழி நடத்துதல் என்பது ஒன்று உண்டு என்று அறிந்து கொள்ள உதவி செய்தீரே, நன்றி அப்பா. உம்மை சார்ந்து ஜீவித்து ஆண்டவரே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்களை நீர் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து கல்வி அறிவு புகட்டி கைத்தொழில்களை கற்பித்து சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாயிருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இயற்கையின் சீற்றங்கள் ஆதாரம், சமுத்திர அலைகளும் ஆதாரம். இயற்கையின் சீற்றங்கள் ஆதாரம், சமுத்திர அலைகளும் ஆதாரம். பூகம்பம் புயல்கள் புவியெங்கும் தொடருதல் ஆதாரம். ஆதாரம். பூகம்பம் புயல்கள் புவியெங்கும் தொடருதல் ஆதாரம். இவை யாரது நாட்கள்?
ஆவியானவர் நாட்கள். எப்படி நாட்கள்? கடைசி நாட்கள், கடைசி நாட்கள். சுவிசேஷ தீவிரம் ஆதாரம், சபைகளின் வளர்ச்சிகள் ஆதாரம். சுவிசேஷ தீவிரம் ஆதாரம், சபைகளின் வளர்ச்சிகள் ஆதாரம். இயேசுவின் நாமத்தில் முழங்கால்கள் முடங்குதல் ஆதாரம், ஆதாரம். இயேசுவின் நாமத்தில் முழங்கால்கள் முடங்குதல் ஆதாரம். இவை யாரது நாட்கள்? ஆவியானவர் நாட்கள். எப்படி நாட்கள்? கடைசி நாட்கள், கடைசி நாட்கள், கடைசி நாட்கள், கடைசி நாட்கள், கடைசி நாட்கள்.